எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கிருபை போதுமே. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பது. ஒரு போதகர் ஒருவர் தனது வாழ்வில் ஏற்பட்ட மிகப்பெரிய பிரச்சனை ஊழியம் செய்வதற்கு தடையாக இருக்கிறதே, அந்த பிரச்சனை நீங்க வேண்டும் என்று பல நாட்களாக வருடங்களாக ஜெபித்து கொண்டே இருந்தாராம். ஆண்டவரே, இந்த பிரச்சனையை அகற்றிவிடும் என்று மன்றாடி ஜெபித்தார். ஆனால் அந்த பிரச்சனை அகற்றப்படவே இல்லை. ஒரு நாள் தேவன் தன் பதிலை ஒரு தரிசனத்தின் மூலமாய் அந்த ஊழியருக்கு விளக்கினாராம். அந்த ஊழியர் ஒரு ஆற்றை கடப்பதற்கு படகில் சென்று கொண்டிருந்தாராம். அந்த படகு ஆற்றின் நடுவே வந்தபோது ஒரு பெரிய பாறையின் மீது மோதி நின்றது. படகு முன்னே செல்ல முடியவில்லை. அந்த போதகர் கூக்குரலிட்டு, ஆண்டவரே, இந்த பாறையை என்னை விட்டு அகற்றும், அகற்றும், நான் முன்னேற விடாதபடி தடை செய்கிறது என்று ஜெபித்தாராம். ஆண்டவர் தரிசனத்திலே அந்த ஊழியருக்கு கொடுத்த பதில், நான் இந்த பாறையை அகற்றப் போவதில்லை, பதிலாக நான் இந்த ஆற்றின் தண்ணீரை நீ காணும் இந்த பாறைக்கு மேலாக உயர்த்தப் போகிறேன் என்று சொன்னாராம். உடனே அவர் விழித்து கொண்டாராம். அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்தது, எனது ஜீவியத்தில் ஆண்டவரின் கிருபையின் அளவை உயர்த்தப் போகிறார். அந்த படகு அந்த பாறையை கடந்து சென்றுவிடும், ஆண்டவரது கிருபை மாத்திரம் எனக்கு போதும் என்று உணர்ந்து கொண்டாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது வாழ்விலும் சில காரியங்கள் தடைகளாக இருப்பதற்கு நமது குடும்பத்தின் மனந்திரும்பாத பிள்ளைகளையோ அல்லது குடும்ப பாரங்களையோ ஆண்டவரிடம் அநேகமிரம் சொல்லி நாம் பல முறை ஜெபித்திருக்கலாம். ஆனால் தேவனுடைய வழிகள் நம்முடைய வழிகள் அல்லவே. நாம் நமது திட்டத்தின்படி ஆண்டவரே இதை எப்படி செய்யும், மாற்றும் என்று ஜெபிக்கிறோம். ஆனால் நாம் எதிர்பார்க்கிற முறையில் பதில் தராமல் இருக்கலாம். ஆனால் கட்டாயம் ஆண்டவர் நமது ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் தருவார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் எதற்காக ஜெபிக்கிறோமோ அந்த காரியத்தை நாம் வெறுக்காதபடி அவர்களை நேசிப்பதற்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அந்த தடைகள், அந்த பிரச்சனைகளை நாம் தாண்டுவதற்கு, அதை கடப்பதற்கு வேண்டிய போதுமான கிருபைகளை நமக்கு தர சித்தமுள்ளவராய் இருக்கிறார். எப்படி அந்த பாறையின் காட்டிலும் நீரளவு உயர்ந்ததோ அதே போல ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கும் கிருபையை அதிகரிக்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் கிருபை மாத்திரம் இருந்தால் போதும், நாம் எத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி விடுவது நிச்சயமாக இருக்கிறது. அந்த பவுலப்போஸ்தலருடைய வாழ்க்கையில கூட நாம் அதை பார்க்கிறோம்.
ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை நாம் பார்க்கும்போது, அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட மாம்சத்திலே ஒரு முள் இருக்கிறது, அது என்னை உயர்த்தாதபடிக்கு என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது, அதை என்னை விட்டு நீங்கும்படி மூன்று தரம் கர்த்தரிடம் வேண்டிக் கொண்டேன் என்று அவர் சொல்லுகிறதை சொல்லிவிட்டு, என் கிருபை உனக்கு போதும், என் பலவீனத்திலே என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்று ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வார்த்தையை எண்ணி மகிழ்வதை நாம் பார்க்கிறோம். என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் ஆண்டவர் என் கிருபை உனக்கு போதும் என்று ஆண்டவர் கொடுத்த பதில் அவரை பலப்படுத்துகிறதையும் அளவற்ற கிருபையை பெற்ற சந்தோஷத்தையும் அவர் பெற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். நமது வாழ்க்கையிலும் நமது திட்டங்களை நாம் விட்டுவிட்டு ஆண்டவருடைய கிருபைக்கு காத்திருப்போம். அளவில்லாத கிருபைகளை சுதந்திரித்துக் கொள்வோம். நாம் எந்த பிரச்சனைகளையும் பலவீனத்திலும் நாம் மகிழ்ச்சியாய் இருக்க முடியும். பவுல் சொன்னது போல, என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று நாமும் நமது தடைகள் பிரச்சனைகளை குறித்து மேன்மை பாராட்ட முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான நாளிலும் என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. இந்த கிருபையை எங்களுக்கு போதுமானதாய் நாங்கள் பெற்றுக்கொள்ள ஜெபத்திலும் ஸ்தோத்திரத்திலும் ஆண்டவரே, அநேக துதிகளின் மத்தியிலும் ஆண்டவரே, நாங்கள் உமது கிருபையை அதிக அதிகமாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.